காலை வணக்கம். முகத்தை பார்த்து உன்னை கணித்திடுவாருண்டு, முகத்தை பார்த்து உன்னை கணித்திடுவாருண்டு, இதயத்தை பார்ப்பவரோ தேவன் ஒருவரே, இதயத்தை பார்ப்பவரோ தேவன் ஒருவரே.
ஆமாங்க, ஒரு அப்பா தன்னுடைய மகனுக்கு அழகான ஒரு பப்பி டாகை ப்ரெசன்ட் பண்ணாராம். அந்த பப்பி டாகை அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டும்படி அந்த பாஸ்கெட்டை தூக்கி கொண்டு போனானா. அதுல சில பிள்ளைங்க அந்த பப்பி டாக் அந்த கூடையிலிருந்து எடுத்துட்டு உள்ளார ஒரு பன்னிக்குட்டியை வச்சுட்டாங்களாம். அந்த பாஸ்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தவனுக்கு ஒரே ஷாக், உள்ள பன்னிக்குட்டி இருந்துதான். மறுபடியும் வீட்டுக்கு அந்த கூடையை தூக்கி கொண்டு வந்து திறந்து பார்த்தா உள்ள நாய்க்குட்டி இருந்துதான். ஆமாங்க, இந்த பிள்ளைங்க அந்த கூடையில பன்னிக்குட்டியவும் நாய்க்குட்டியவும் மாத்தி மாத்தி வச்சு விளாண்டதுனால அவன் அந்த கூடைய ஃப்ரெண்ட்ஸுகளிடத்துல கொண்டு வரும் பொழுது உள்ள இருந்து பன்னிக்குட்டி வெளியில வந்துதான். வீட்டுக்கு கொண்டு போனா நாய்க்குட்டி வெளியில வந்துதான். அவன் அவங்க அப்பா கிட்ட சொன்னானா, அப்பா நீங்க வாங்கி கொடுத்தது என்னமோ நாய்க்குட்டி தான், அது வெளியில போனா பன்னிக்குட்டி, வீட்டுக்கு வந்தா நாய்க்குட்டின்னு சொன்னானா. ஆமாங்க, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில வீட்டில் ஒரு மாதிரி, வேலை ஸ்தலத்துல ஒரு மாதிரி, ஃப்ரெண்ட்ஸுகள் மத்தியில ஒரு மாதிரின்னு மனிதர்கள் முன்பதாக மாறுபட்டவர்களாய் காணப்படலாம். ஆனா இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவரும் உள்ளின் தெரியங்களை சோதி தருகிறவருமாகிய நம்முடைய ஆண்டவர் நம்ம உள்ளத்தின் ஆழத்துல எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை தாங்க பார்க்கிறாரு. நம்முடைய உள்ளத்தின் ஆழத்துல நம்ம புதைத்து வைத்திருக்கிற
எரிச்சல், கோபம், வைராக்கியம், கசப்பு, பெருமை, பொறாமை
எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டு தாங்க இருக்கிறாரு. ஆமாங்க, நம்முடைய இருதயத்தின் ஆழத்துல நம்ம புதைத்து வைத்திருக்கிற நம்முடைய வேதனைகள், கண்ணீர், கவலைகளை மாத்திரம் பார்க்கிற தேவன் அல்ல. நம்முடைய இருதயத்தின் ஆழத்துல நம்ம புதைத்து வைத்திருக்கிற அவருக்கு பிரியமில்லாத காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொண்டு தாங்க இருக்கிறாரு. இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய இருதயத்துல இருக்கும்னா அதை எடுத்து போடும்படி ஆண்டவரிடத்துல கேட்போமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இது இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, எங்கள் உள்ளத்தின் ஆழத்துல இருக்கிற அப்பா வேதனைகள், கண்ணீர், கவலைகளை மாத்திரம் பார்க்கிற தேவன் அல்ல அப்பா. ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தின் ஆழத்துல நாங்க புதைத்து வைத்திருக்கிற உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், பாவமான காரியங்களையும் கர்த்தர் நீர் நோக்கி பார்க்கிறீரப்பா.
ஆராய்ந்து அறிகிறீரப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில அப்படி உமக்கு பிரியமில்லாத காரியம் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்துல காணப்படுமானா அதை தயவாய் இந்த காலை வேளையில நீங்க எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை பரிசுத்தம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.